Hello friends, welcome to Lata's Cook Book. என்ன கையில் லட்டுலாம் காமிக்கிறேன்னு பார்க்குறீங்களா? இந்த 2026இல் நம்ம எல்லாரும் ஆரோக்கியமாக இருக்க வேண்டாமா? அதுக்காக இந்த ப்ரோட்டீன் லட்டு நான் பண்ணியிருக்கேன். வாங்கோ, எப்படி பண்ணினேன். இதில் வந்து நெய்யும் கிடையாது, சுகரும் கிடையாது. அதனால யார் வேணாலும் சாப்பிடலாம். இதுக்கு நான் இங்கே எடுத்து வச்சுட்டு இருக்கிறது ஒரு கப்பு மக்கானா, அதாவது தாமரை விதைகள் ஆர் ஃபாக்ஸ் நட்ஸ் அப்படின்னு சொல்கிறோமே அது. அதுக்கப்புறமா ஒரு கப்பு பேரிச்சம்பழம். பாக்கி இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் அரை அரை கப்பு நான் வச்சுட்டுருக்கேன். கால் கப்பு நான் வச்சுட்டுருக்கிறது இந்த பிஸ்தா தான். நான் கால் கப்பு வச்சுட்டுருக்கேன். கால் கப்பு எள்ளு வச்சுட்டுருக்கேன். பாக்கி இந்த இதெல்லாம் அப்படி ஒன்றும் நம்ம மெஷர்மெண்ட்டில் போகணுங்கிறது இல்லை. அரை கப்போ கால் கப்போ ஏன்னா எல்லாமே உங்களுக்கு உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இதெல்லாம் இப்போ லேசாக நம்ம வறுக்க போகிறோம். அப்புறம் கோர்ஸாக அரைச்சிக்க போகிறோம். இப்போ ஒரு பேன் இங்கே வச்சுருக்கேன் இலுப்பச்சட்டியில். இந்த மக்கானாவை முதல்ல போட்டுடலாம். நெய்யெல்லாம் ஒன்றும் போட்டு வறுக்கலை, வெறுமனை தான் ட்ரை ரோஸ்ட். இப்போ இது நல்லா மொறுமொறுன்னு ஆயிடுத்து, எடுத்துடலாம். இப்போ ஆல்மண்ட்ஸ் பாதாம் போட்டுடலாம். இதை 2 நிமிஷம் இப்படி கொஞ்சமாக ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மற்றதெல்லாம் ஒவ்வொன்றா சேர்க்கலாம். இது கொஞ்சம் டைம் எடுக்கும். இப்போ முந்திரி பருப்பு சேர்த்துடலாம். வால்நட்டு, பிஸ்தா. இப்போ இந்த கொப்பரை போட்டுருக்கேன் இங்கே. ஃப்ரை பண்ணி தான் போடுறோம். அதுக்கப்புறம் எள்ளு, இது வேர்க்கடலை. நான் ஏற்கனவே ரோஸ்டடு தான் வாங்கியிருக்கேன், அதனால ஒரு பரட்டு பரட்டினா போதும். இப்போ இந்த பேரிச்சம்பழத்தை போட்டுட்டேன். இதை நிதானமாக வச்சு இதை கொஞ்சமாக ஃப்ரை பண்ணிடலாம். வறுத்ததெல்லாம் நல்லா கோர்ஸாக அரைச்சிக்கணும், மையா பவுடராக அரைக்கக்கூடாது. இதை தனியாக பேரிச்சம்பழத்தை டேட்ஸை தனியாக அரைச்சிக்கணும். மிக்சியில் அரைக்கும்பொழுது 4 ஏலக்காயும் சேர்த்தே பொடி பண்ணிடுவோம். இந்த பாதாம் அந்த மக்கானா அதெல்லாம் வறுத்தோம்ல, அதை பொடி பண்ணிவிட்டோம், கோர்ஸாக பொடி பண்ணியிருக்கோம். இப்போ கடைசியில் பேரிச்சம்பழத்தை மாத்திரம் தனியாக அந்த மிக்சியில் போட்டு இதில் போட்டு அடிச்சுக்கணும். இப்போ இந்த டேட்ஸையும் நம்ம அரைச்சுன்னு விட்டோம். இது எல்லாத்தையுமா சேர்த்து கலந்து இப்போ லட்டுவாக பிடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவோம். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா நம்ம பிசைஞ்சு விடலாம். இப்போ இதை நம்ம பிடிக்கலாம். பிடிக்க வரலன்னு வச்சுக்கோங்க, நெய்யை கொஞ்சோண்டு இப்படி கையில் இப்படி தொட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இலுப்பச்சட்டியில் இதெல்லாம் கிரைண்ட் பண்ணினதுக்கப்புறமா ஒரு பெரட்டு பெரட்டுக்கோங்க. அப்போ இது ஒரு மாதிரி நல்ல ஒரு இளகிண்டா மாதிரி ஆகிடும், ஈஸியாக பிடிச்சிடலாம். இப்போ பாருங்க, நான் நெய்யே தடவிக்கல, அப்படி எனக்கு ஈஸியாக பிடிக்க வருது பாருங்க. ஸோ டேஸ்டியான ஹெல்தியான ஒரு ப்ரோட்டீன் லட்டு ரெடி. டெய்லி ஒன்று சாப்பிடுங்க ரைட்டா? ஏன்னா இது ஹீட் ப்ரொடியூஸ் பண்ணுங்கிறா குளிர்காலத்தில், அதனால தான் இது வந்து அட்வைசபிள்.